வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மொத்தமா டிஎன்பிஎஸ்சில வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு எக்ஸாம் நடந்திருக்குங்க. ஒவ்வொரு எக்ஸாம்லையும் கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து ஆன்சர் வந்து எழுதி வச்சிருக்கோம். சரிங்களா? அது பாருங்க, இவ்வளோ இருக்குது. ஓகேங்களா? இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மட்டும். நெக்ஸ்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் பதிமூணு எக்ஸாம் நடந்துச்சு. இந்த பதிமூணு எக்ஸாம் நாங்கள் இதில் வந்து வீடியோ எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறதுக்காக நாங்கள் என்ன பண்ணோம், ஒவ்வொரு பக்கமாக எழுதிட்டோம். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பதிமூணு எக்ஸாமில் இவ்வளோண்டு எழுதிருக்கோம். ஓகேவா? ஃபுல்லாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் கேட்ட ஒரிஜினல் கேள்விக்கான மேத்ஸ் ஆன்சர். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கிறதுல ரொம்ப கம்மி, எட்டே எட்டு எக்ஸாம் தான் தந்திருக்கு. ஸோ இந்த எட்டு எக்ஸாமும் நாங்கள் அழகாக எழுதி வச்சிருக்கோம். இது பாருங்களேன். ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னா டேட்டோட எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஒரு எக்ஸாம் வந்துச்சு. அது வந்து பார்த்தா ஃபர்ஸ்ட் எக்ஸாமு. இதில் பாருங்க, இப்போ நிகழ்த்தகவை பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்களா, அதுக்கு விளக்கம். அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா தனி வட்டி பேஸ் பண்ணி ஒரு இல்லை கூட்டு வட்டி பேஸ் பண்ணி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுக்கு நார்மல் மெத்தேடே நான் கொடுத்து வச்சிருக்கேன். சரிங்களா? இதே மாதிரி நாங்கள் என்ன பண்ணுவோம்னா மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த எக்ஸாம் நடந்தாலும் அதுக்கு ஆன்சர் முதல்ல நாங்கள் போட்டு வச்சிருவோம். சரிங்களா? இது ஒரு ரெக்கார்டாகவே நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு வருவோம். அழகாக நீட்டாக இருக்கும், எப்போனாலும் நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ இதே மாதிரி நான் என்ன பண்ணியிருக்கேன், இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மொத்தம் இருபத்தி மூணு எக்ஸாமா. ஸோ அதே மாதிரி இதுக்கு இங்கே பாருங்க, இதில் நாங்கள் இதுவே வச்சிருப்போம். ஓகேவா? அதில் சும்மா பேப்பர் கிடையாது, ஒரிஜினல் தான். சரிங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு பதிமூணு எக்ஸாமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து ஒரு எட்டு எக்ஸாம். ஸோ மொத்தம் நாற்பத்தி நாலு எக்ஸாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இன்ஸ்டியூட்ல இருக்கு. நான் இன்னொரு முறை எடுத்துன்னு வந்து காமிக்கிறேன், அது என்கிட்ட இல்லை, இந்த ஃபைல் மட்டும் தான் இப்போ வீட்டில் இருந்துச்சு. ஸோ அதை மட்டும் நான் எடுத்து வச்சிருக்கேன், ஆஃபீஸில் இருந்துச்சு. சரிங்களா? ஸோ இப்போ மொத்தம் இந்த மூணு வருஷத்துல நாற்பத்தி நாலு எக்ஸாம். நான் ஒரு எக்ஸாமுக்கு இருபத்தஞ்சு கேள்வினா ஆயிரத்தி நூறு கொஷின். ஸோ இந்த ஆயிரத்தி நூறு கொஷினும் நாங்கள் தெளிவாக பார்த்து வச்சிட்டோங்க. சரிங்களா? எப்படி கொஷின்ஸ் கேட்குறாங்க, என்ன பேட்டர்னில் கேட்குறாங்க. இப்போ வந்து ரீசனிங்காக அது பாருங்க, இந்த ரீசனிங் வந்து பார்த்தீங்கன்னா ஏ is equal to இருபத்தாறு, எஸ் எஸ்யூஎன் வந்து இருபத்தேழு எனில் சிஏடின்னா என்ன, இது வந்து பார்த்தீங்கன்னா நான் டீட்டெயிலாக கொடுத்துருந்தா இது எந்த எக்ஸாம் பார்த்தா குரூப் ஃபோர் எக்ஸாமாக இருக்கும். இந்த பாருங்களேன், அதே தான் பார்த்தீங்களா? ஸோ கரெக்டாக எடுத்திருக்கோம். பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்ட கொஷின். சரிங்களா? ஸோ இதே மாதிரி இந்த பேட்டர்னில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் டூ எக்ஸாமோட ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இப்போ என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் என்ன பண்ணிட்டேன், இப்போ ஆயிரத்தி நூறு கொஸ்டின்றது வந்து ஒரிஜினல் கேள்வி, அதுவும் லேட்டஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இல்லையா? ஸோ இந்த ஆயிரத்தி நூறு கேள்வியும் நானே கைப்பட ஒர்க் அவுட் பண்ணியிருக்கேன். ஸோ நானே கைப்பட ஒர்க் அவுட் பண்ணும்போது அவங்க என்னென்ன கேள்விகள் எந்தெந்த தலைப்பில் என்ன கோணத்தில் கேட்குறாங்க அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டேன். தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஸ்டடி பிளான் போட்டிருக்கேன். மேக்ஸ் சுத்தமாக வரவே வராது அப்படின்னு சொல்கிறவங்க கூட இப்போ ஒரு பாருங்களேன், நேற்று இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நம்ம விகிதமற்ற விகிதாச்சாரத்தில் கிட்டத்தட்ட பதினெட்டு கேள்வி நடத்திருந்தோம். ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் வீடியோ இருக்கும், கரெக்டா? ஸோ இந்த ஃபர்ஸ்ட் டைப் இவ்வளோதான், இதை தாண்டி கேட்கவே மாட்டாங்க. நீங்கள் அந்த வீடியோ பார்த்தா தெளிவாக புரியும். அதே மாதிரி இப்போ இன்னைக்கு, அதாவது இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு விகிதமற்ற விகிதாச்சாரத்தில் இன்னைக்கு வந்து ஒரு எத்தனை கொஷின் எனக்கு ஞாபகம் தெரியலையே, சரி மினிமம் பத்து கொஷின் இருக்கும், சரிங்களா? ஸோ அது வந்து இருபதுக்குள்ளே இருக்கும், ஓகேவா? ஒரு டைப்புக்கு ஒரு நாள், ஓகேங்களா? அந்த மாதிரி இப்போ பத்து நாளைக்கு விகிதமற்ற விகிதாச்சாரமா, இந்த பத்து நாள்லையும் இந்த மூணு எக்ஸாம்லையும் இந்த நாற்பத்தி நாலு எக்ஸாம் சொன்னால மூணு, அதாவது மூணு இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இந்த மூணு இயர்ல மொத்தம் நாற்பத்தி நாலு எக்ஸாம் சொன்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேங்க, விகிதமற்ற விகிதாச்சாரத்தை வச்சு உங்களுக்கு புரிய வைக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. இப்போ விகிதமற்ற விகிதாச்சாரத்துல ஒரு கொஸ்டின் கேட்கறான்னு வச்சுங்களேன், மொத்தம் இருபத்தி மூணு எக்ஸாம்ல இருபத்தி மூணு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க, ஆமாவா இல்லையா? ஸோ அப்போ இதுல நான் நூறு கொஸ்டினுக்கு பிளான் போட்டிருக்கேன்னா, இந்த நூறு கொஸ்டின்ல இருபத்தி மூ இருபது சாரி நாற்பத்தி நாலு கேள்வி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், புக்கில் ஒரு இருபது கொஸ்டின் இருக்கும், ஓகேவா? அப்போ நாற்பத்தி நாலோட ஒரு இருபது அப்படி சேர்த்து விட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது கொஸ்டின் ஆயிடும். அறுபது கொஸ்டின்னே வச்சுக்கோங்க, ஓகே? இல்லை எழுபது கொஸ்டின் வச்சுங்க. மீதி முப்பது கேள்வி ஆர்எஸ் அகர்வால் புக். இப்போ நீங்க நல்லா யோசித்து பாருங்க, கரண்ட்ல இருக்கிறத நான் அப்டேட் பண்ணி தான் இந்த இந்த நம்ம கிளாஸ் எடுக்கிறோம். அப்படின்னும் போது இப்போ இதுல நான் நூறுல இருந்து நூத்தி இருபது கேள்வி நடத்துறேன்னா இது ஃபுல்லாக லேட்டஸ்ட் கொஸ்டின், லேட்டஸ்ட் மாடல் அப்படின்னும் போது நம்மளை தாண்டி கொஸ்டின் போகாது. இப்போ கிளியரா புரியுதா? ஏன்னா நம்ம வாயில சொல்றது வேற, ப்ரூஃபோடது பாருங்க, நம்ம எவிடன்ஸே வச்சிருக்க எல்லாமே பாருங்க. கொஸ்டின்ஸ் வந்து அதான் சொன்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த கொஸ்டின் இங்க இல்லை, இன்ஸ்டியூட்ல இருக்கு. அதை கூட நான் அப்புறமா எப்படின்னா ஒரு வீடியோல உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? ஸோ கைவசம் இப்பவே என் கையில வந்து நாற்பத்தி நாலு செட்டு ஒரிஜினல் கேள்வி இருக்குது, சரிங்களா? ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் கிடையாது. இதோட எக்ஸாம் வச்சா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் வைக்கணும், சரிங்களா? ஸோ அப்போ எதுக்காக இவ்வளோ விளக்கு நான் சொல்றேன்னா, நீங்க சும்மானா உக்காந்து நான் ஆர்எஸ் அகர்வால் புக்கு வந்து ஆப்டிடியூடுக்கு ஒன்று வாங்குறேன், ரீசனிங் ஒன்று வாங்குறேன், அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக் வாங்கி வச்சுக்கிறேன், அப்புறம் அந்த இன்ஸ்டியூட்ல இருந்திருக்கு இந்த இன்ஸ்டியூட்ல இருக்கும், அப்புறம் ப்ரைவேட்டாக புக் கிடைக்கும், எல்லாத்தையும் வாங்கி வச்சிங்கன்னா எங்கெங்க படிக்க முடியும்? நல்லா யோசித்து பாருங்க, தலை சுத்தம். அதை விட்டு இப்போ நம்ம கொடுக்குறோமா, இதை ஒழுங்காக ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் கொஷின் வரலாம், அப்போ என்ன ஒன்றாலும் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன், எதில் ஒன்றும் அதிகம் வாங்கிக்கலாம், சரிங்களா? கான் கான்ஃபிடண்ட்டாக சொல்லுவேன் நான். ஏன்னா இதுக்கு மேலே என்ன இருக்குது, கரெக்டா? ஏன்னா previous year question, book question, R S Agarwal book மூணுத்தையும் ஒருங்கிணை கொடுக்கும் போது ஒன்று டைரக்ட் கொஷினாவோ அல்லது அதில் இருக்கிற மதிப்போ மாற்றி கேட்பேன். அதெல்லாம் நான் சொல்லுவேன், அந்த ட்ரிக்ஸ் எல்லாமே அந்த வீடியோ நீங்கள் பார்த்தா புரியுங்க. நீங்கள் டவுட்டாக இருந்தால் இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ இருக்கும், முப்பத்தி அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ இருக்கும், அந்த வீடியோ பாருங்கள். ஒரு டைப்புக்கு ரேஷியோ எடுத்திருப்பேன், அது உங்களுக்கு புரிஞ்சா ஃபாலோ பண்ணுங்க. புரிஞ்சு போச்சா கூடவே ஃபாலோ பண்ண. ஏன்னா அது பாருங்க, இவ்வளோ நீட்டு வந்து யாருமே உங்களுக்கு ஒரு ஸ்டடி பிளான் கொடுத்துருக்க மாட்டாங்க. நீங்கள் ஒன்றா பாருங்க, குரூப் ஃபோருக்கு மேக்ஸில் இவ்வளோ காலத்துக்கு அதுக்கும் ஒவ்வொரு தலைப்புக்கும் பாருங்களேன். இப்போ டைம் அண்ட் ஒர்க்கா பத்து நாள் ஒதுக்கியிருக்கேன். சரிங்களா? இங்கே பாருங்க, பரப்பளவு கொள்ளளவா இதுக்கு ஒரு பத்து நாள் ஒதுக்கியிருக்கும். ஸோ அந்த மாதிரி சிலபஸ் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணி என்னைக்குன்னா இருபத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஸ்டடி பிளான் நீட்டாக போட்டு கொடுத்துருக்கோம். சரிங்களா? இப்போ இதில் இன்னமும் கொஞ்சம் நம்ம சேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்குது. இது பாருங்க, இதில் நியூ இயர் வாய்த்து கூட நான் சொல்லி வச்சுட்டேன், இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணணும்னு தெரியும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆனுவல் பிளான் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், இப்போ எப்போ எக்ஸாம்னு அப்போ தெரிஞ்சிடும் எந்த மந்த்து எக்ஸாம் நடக்க போகுது அப்படின்னு. ஓகேவா? ஸோ இப்போ எக்ஸாம் வந்து ஏழாம் மாதம் வைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். சரிங்களா? ஏழாம் மாதம் வைக்கிறாங்கன்னா நம்ம என்னைக்கு முடிச்சிடும்? இருபத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரம், கிட்டத்தட்ட இது ஆறாம் மாதம் முடிஞ்சிருது. பர்ஃபெக்டாக இருக்கும். அப்புறம் ஒரு மாதம் தான் இருக்கும், ஃபுல்லாக ரிவிஷன் அடிச்சுட்டு முடிஞ்சு போச்சு. அப்படி நான் பிளான் பண்ணியிருக்கேன். எப்படியா இருந்தாலும் அஞ்சாம் மாதம் எலெக்ஷன், ஆறாம் மாதம் எண்ணிடுவாங்க. கரெக்டாக இந்த ரெண்டு மந்த்துக்குள்ள எலெக்ஷன் ஒர்க் முடிஞ்சு சிஎம் வந்து புது, அதாவது இருக்கிற சிஎம்மோ இல்லை வேற ஒரு சிஎம்மோ யாரோ ஒன்று சேஞ்ச் ஆகிடும். சரிங்களா? புது இது வந்துடும். ஓகேங்களா? ஸோ வந்துட்டோம்னே இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒன்று ஏழாம் மாதம் வைக்கணும். அப்படி வைக்கணும்னா இங்கே பாருங்க, நான் இருபத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு உங்களுக்கு மூணு ஃபுல் டெஸ்ட் வச்சுட்டு அழகாக சிலபஸ் முடிச்சிருவேன். இப்போ சிலபஸ் முடிச்சிட்டோம்னே நமக்கு வந்து ஏழாம் மாதம் எண்டில் கொடுக்குறான்னு வச்சுங்களேன், கைவசம் ஒரு முப்பதுலேருந்து நாற்பது நாள் இருக்கும். அப்போ என்ன பண்ணிக்கலாம், இது ஃபுல்லாக ஒரு ரிவிஷன் அடிச்சுக்கலாம். இதை தான் நம்ம பார்த்தோம், இது இது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சொல்கிறதுக்கு சூப்பராக இருக்குது, என்ன சொல்கிறதுக்கு சூப்பராக தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு தான் நம்ம இந்த பிளானை போட்டிருக்கோம். ஓகேவா? ஸோ ஒன்றும் இது வந்து நீங்கள் சும்மா எதுவும் கிடையாது, ஏதோ ஒன்று டைப் பண்ணலாம் கொடுக்கல. அதுதான் சொல்கிறேன், இவ்வளோ நீட்டாக பிளான் போட்டு நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தி ஏழு நாள். இதில் ஏதோ டேட் மிஸ் ஆகிட்ட, இது கவுண்டிங் மிஸ் ஆயிருக்குன்னு சொன்னாங்க. சரி, எப்படி நம்ம ஆனுவல் பிளான் வரும்போது இதில் இன்னும் நம்ம மாற்ற வேண்டியது இருக்கும்ல புதுசாக, அதுக்காக நான் என்ன பண்ணிட்டேன், ஸோ அப்போ பார்த்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு விட்டு வச்சிருக்கேன். சரிங்களா? ஸோ ஆக மொத்தம் நம்ம வந்து இந்த ஸ்டடி பிளான் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா மேக்ஸில் இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு கண்டிப்பாக வாங்கிட முடியும். ஏன்னா சுத்தமாக மேக்ஸ் நாலேஜே இல்லாதவங்க கூட இதை ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணிட்டு நான் இப்போ ஒன்றும் உங்களுக்கு பெருசாலாம் ஒர்க் இருக்காது, நான் தெளிவாக சொல்கிறேன் பாருங்க. நீங்கள் வந்து இப்போ என்னன்னா பாருங்க, கவனி கொஞ்சம் கவனிச்சுங்க, முடிச்சிடுறேன் வீடியோவை. இப்போ வந்து நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப் இருக்கும், அதில் ஜாயின் பண்ணிங்க. இல்லை எங்கிட்ட Telegram இல்லை WhatsApp தான் இருக்குதுன்னா அது பாருங்க, நம்ம நம்பர், என் நம்பர் தெரியும்னு நினைக்கிறேன், nine double four two four three zero four five seven. இந்த நம்பருக்கு நீங்கள் ஆனா இருந்தால் பிரதர் அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருங்க. வேற எதுவுமே வேணாம், ஜஸ்ட் பிரதர்னு அனுப்புங்க. பெண்ணாக இருந்தால் சிஸ்டர் அனுப்பிச்சிருங்க. கண்டிப்பாக அனுப்பணும். ஏன்னா நீங்கள் வந்து இந்த நம்பரை ஒரு முறை சேவ் பண்ணி இந்த நான் எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சாதான் நான் உங்களை குரூப்பில் சேர்த்துட்டாலும் நான் போடுற அந்த குரூப்பில் போகிற லிங்க் ஓப்பன் ஆகும். உங்களுக்கே தெரியும், சிலர்லாம் வந்து பார்த்தா சில குரூப்லாம் நீங்கள் போய் சேர்ந்துருவீங்க, அங்கே கொடுக்குற லிங்க் ஓப்பனே ஆகாது. கரெக்டாக அப்படியே எது பண்ணாலும் ஓப்பன் ஆகாது. ஸோ அந்த பிரச்சனைக்கு காரணம் என்னன்னா, நீங்கள் என்னுடைய நம்பரை ஒரு முறையாவது சேவ் பண்ணி எனக்கு ஒரு முறையாவது மெசேஜ் அனுப்பிச்சிருக்கணும்.
அதுக்காக தான் நான் இந்த இது, சரிங்களா? இப்போ நீங்கள் சிஸ்டர்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போ உங்களை என்ன பண்ணுவேன், நான் வந்து சிஸ்டர் குரூப்பில் ஜாயின் பண்ணுறேன். பிரதராக இருந்தால் பிரதர் குரூப்பில் ஜாயின் பண்ணிவிடுவேன், சரிங்களா? அப்போ உங்களுக்கு என்ன ஆகும், அந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டோம்னே நான் என்ன பண்ணுவேன்னா, முதல்ல உங்களுக்கு ஒரு டெஸ்ட் கொடுத்துருவேங்க. இப்போ உதாரணத்துக்கு பாருங்களேன், இன்றைக்கி வந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு வச்சுங்க. இன்னைக்கு விகிதமற்ற விகிதாச்சாரத்தில் மினிமம் பத்து கேள்வி, மே மேபி அதில் ஒன்று பதினஞ்சு கேள்வி கூட இருக்கலாம், சரிங்களா? ஸோ ஆனால் அந்த டைப் இருக்கும், அந்த டைப்பில் எத்தனை கொஸ்டின் இருக்கோ அது உங்களுக்கு டெஸ்ட்டாக கொடுத்துருவேன். உங்களுக்கு அது தெரியுதா தெரியலையான்றது ரெண்டாவது பட்சம். மேபி தெரியுதுன்னா ஓகே சூப்பர், நல்லா இருக்குங்க, நல்லா பர்ஃபார்மன்ஸ். பட் எனக்கு சுத்தமாக தெரியல சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு முறை டெஸ்ட் அடிச்சு பார்த்துட்டீங்களா? இதில் இப்போ பத்து கொஸ்டின் இருக்குன்னு வச்சுங்க, பத்து கொஸ்டின் நீங்கள் ஒரு முறை படித்து பார்த்துட்டீங்க. அப்போ இந்த பத்து கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சு போச்சு. நான் அன்றைக்கே வந்து என்னால் டைம் சொல்ல முடியாது, ஆனால் அன்னைக்குள்ளே ஒரு டெஸ்ட்டு கொடுத்துட்டு இப்போ ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னா அன்றைக்கி உங்களுக்கு டெஸ்ட்டும் வந்துடும், முதல் டெஸ்ட் வரும், நெக்ஸ்ட் வீடியோ வந்துடும், சரிங்களா? ஸோ வீடியோ வரும், அந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் பார்க்கும்போது நான் கொஸ்டின் படிக்கும்போது ஆ நம்ம டெஸ்ட் எழுதணும், அந்த கொஸ்டின் படிச்சோமே அப்படின்னு ஞாபகம் வரும். அப்படி நீங்கள் என்ன பண்ணலாம், நான் அதுக்கு என்ன ஷார்ட்கட் யூஸ் பண்ணுறேனோ அதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, இவ்வளோதான். இது ஒரு பெரிய வேலை. ஒரு நாளைக்கு நான் ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் வீடியோ போடுவேன். ஒரு டெஸ்ட்டுக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும். கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் ஒதுக்குனா போதும், சரிங்களா? வேற மற்ற நேரத்தில் நீங்கள் மற்ற சப்ஜெக்ட் படிங்க. மேக்ஸுக்கு ஒரு நாளைக்கு நீங்கள் மினிமம் நீங்கள் அப்புறம் எழுதணும்னு வச்சிங்களா ஒரு மணி நேரம் ஓகே. ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் செலுத்துனீங்கன்னா அழகாக நான் என்ன பண்ணுவேன், இருபத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு போதெல்லாம் பாருங்களேன், அடாடா நான் மேக்ஸில் கிங்குடா அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க, புலி நான் அப்படின்னு. மற்றவங்களாம் நீங்கள் வந்து கைட் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு என்னால் மாற்ற முடியும், சரியா? ரைட்டு சார், என்னால் எழுத முடியாதுங்க, என்னால் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு இந்த நோட்ஸ் எல்லாம் எழுத முடியாது அப்படின்றவங்களுக்காகத்தான் இந்த மெட்டீரியல் ரெடி பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ இதில் வந்து இப்போ விகிதமற்ற விகிதாச்சாரமாக நான் நடத்துகிற கொஷின்ஸ் எல்லாமே உங்களுக்கு டைப் பண்ணி அதுக்கு ஆன்சர் வந்து பின்னாடி போட்டு கொடுத்துட்ருப்பேன், சரிங்களா? ஸோ இந்த ஆன்சர் போட்டு இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட ஐம்பது பக்கம் இருக்கும், ஓகேங்களா? மேலே கவர் எல்லாமே. ஏன்னா இது வந்து இப்போ இன்னைக்கு ஒரு நாளைக்கு கிடையாது. நீங்கள் இன்னைக்கு வாங்கினீங்கன்னா கிட்டத்தட்ட அடுத்த மாதம் ஏழா ஏழாம் மாதம் விற்கிறாங்கன்னா வச்சுக்கோங்க, ஏழாம் மாதம் வரைக்கும் இந்த மெட்டீரியல் உங்கள் கையில் இருக்கணும். ஸோ அப்போ இது சேஃபாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் இப்படி ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த விகிதமற்ற விகிதாச்சாரம் ஹண்ட்ரட் ருபீஸு. பகடைகள் வந்து பகடை கணக்கு ஒரு ஐம்பது கொஸ்டின் இருக்கும், இது ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ், மொத்தம் டூ ஹண்ட்ரட் ருபீஸ், சரிங்களா? இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்காக ஒரு பத்து ஷீட் இருக்கும், பத்து பக்கங்கள் இருக்கும். ஏதாவது கொஷின்ஸ் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். கூடவே இங்கே ஒரு ஷெடியூல் பிளான், இந்த ஸ்டடி பிளான் சொன்னோம் இல்லையா, இதுவும் இருக்கும், இந்த பிரிண்ட்டும் இருக்கும். ஸோ இது மொத்தமாக சேர்த்து ஒரு கவரில் சேஃபாக உங்கள் வீட்டுக்கே அனுப்பிச்சிருவாங்க. இதே மாதிரி நான் அடுத்தடுத்த தலைப்பு ரெடி பண்ணோடனே நாங்கள் ரெடி பண்ணி உங்களுக்கு மெட்டீரியல் சொல்லுவோம். அதுக்கான காஸ்ட்டை அப்போ சொல்லுவேன், வேணுன்றவங்க அப்படியே வாங்கிக்கலாம், சரிங்களா? ஒரு பத்து மெட்டீரியலை முடிச்சிடுறேன். ரேட்டு வந்து பார்க்காதீங்க, உள்ளே இருக்கிற கண்டென்ட்டை பாருங்கள். ஏன்னா இதுக்கு எவ்வளோ ஒர்க்குன்னு பாருங்கள், சரிங்களா? ஸோ இப்போ சொல்லிட்டேன், அந்த நோட்ஸ் உங்களுக்கு டைம் இல்லை எழுத முடியல அப்படின்றவங்களுக்கு தான் அது.
என்னால் எழுத முடியும்னா அதெல்லாம் தேவை, தூக்கி போட்டேன். நான் ஆன்லைன் டெஸ்ட் கொடுக்குறேன், அந்த டெஸ்ட் அடித்து பார்த்துட்டு அந்த கொஷினை நீங்கள் நோட்டில் எழுதி வச்சுக்கிட்டு நான் என்ன ஷார்ட் சொல்கிறேனோ அதை நோட்டில் எழுதி வச்சுங்க, முடிஞ்சு போச்சு. ஓகே, ரெண்டுத்தி ரெண்டு பேரோட சூழ்நிலையும் புரிஞ்சு தான் நான் சொல்கிறேன். கிளியராக புரிஞ்சிடுச்சா? ஸோ எதுக்கு இவ்வளோ மனக்கிட்டு பேசிகிட்டு இருக்கேன்னா, கைவசங்க பாருங்கள் எவ்வளோ எழுதி வச்சுருக்கோம். ஆயிரத்தி நானூறு கொஷின் எழுதி அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு டெஸ்ட் கொடுத்துருக்கோம். அந்த ஸ்டடி பிளான் கொண்டு போகிறோம். நம்பிக்கையாக வாங்க, அரசு வேலையோடு போங்க அப்படின்றது தான். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ற த இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.